அனைத்து கழக உடன்பிறப்புகளுக்கும் இனிய காலை வணக்கம். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் ஐயா அவர்களின் அருளாசியோடும், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் பேராசியோடும், புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் நல்லாசியோடும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாணவரணி சார்பாக நடைபெற்ற மாபெரும் பேச்சு பட்டறையில் தமிழகமெங்கும் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் பங்கு பெற்றோம். இதில் Thiruvallur மேற்கு மாவட்டம் சார்பாக பங்கு பெற்ற ஜி வசந்தகுமார் ஆகிய நான் 2000 நபர்களில் 83 நபர்கள் தேர்வாகியுள்ள நிலையில் நானும் தேர்வாகியுள்ளேன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தகைய மாபெரும் பேச்சு பட்டறைக்கு பங்கு பெற உதவிய, ஆலோசனை கொடுத்த, எங்களை ஊக்கப்படுத்திய Thiruvallur மேற்கு மாவட்ட செயலாளர், அன்பிற்கும் பண்பிற்கும் ஆக்கத்திற்கும் ஊக்கத்திற்கும் சொந்தக்காரர் அண்ணன் பி வி ரமணா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியையும், Thiruvallur மாவட்ட மாணவரணி பொறுப்பாளர் அண்ணன் பி வி பாலாஜி அவர்களுக்கும், எனது ஒன்றிய செயலாளர் அண்ணன் செயல் வீரர் மாதவன் அண்ணன் அவர்களுக்கும் எனது அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தகைய மாபெரும் வாய்ப்பை கொடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களது குரலை ஒலிக்கச் செய்ய ஊக்கமாயிருக்கும் நமது கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இளைஞர்களாகிய எங்களுக்கும் படிக்கட்டுகளாக இருந்து வழிவகுக்கும் மூத்த கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் எனது நன்றியை காணிக்கையாக செலுத்துகிறேன். நமது ஒரே இலக்கு 2026 ஆண்டுகளில் நடைபெற இருக்கும் இந்த மாபெரும் சட்டமன்ற தேர்தலில் நாம் நமது எடப்பாடியார் அவர்களை அரியணை ஏற்றுவதிலே முழு இலக்காக இருந்து செயல்பட போகிறோம். ஆகவே ஒன்று திரள்வோம், வென்று காட்டுவோம். நாம் தான் அனைத்திற்குமே ஒரு சாட்சியாக இருந்து விளங்க வேண்டும். ஆகவே மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று என்றுமே அதை தாரக மந்திரமாக கொண்டிருந்த புரட்சித் தலைவி அம்மாவின் வழியிலே இதை செய்து முடிப்போம் என்று நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.